Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பத்தாண்டுகளுக்கு மேலே புறம்போக்கு நிலத்தில் வசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பட்டா வழங்குறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு ஒரு புதிய திட்டத்தை வந்து விரைவில் அமல்படுத்த போகிறாங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் நீங்கள் பத்தாண்டுகள் வரைக்கும் வசித்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா வழங்குறதுக்கான ஒரு புதிய நடைமுறை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்தாண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டு வரப்பட உள்ளது என வருவாய்த்துறை கூடுதல் செயலாளர் அமுதா ஐஏஎஸ் தெரிவித்துள்ளார். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சென்னாய் நகரில் நடந்த அரசு கலை நிகழ்ச்சி விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை கூடுதல் செயலாளர் அமுதா வந்து இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்தாண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்ற போது முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த தகவலை தெரிவித்ததாக அமுதா ஐஏஎஸ் கூறியுள்ளார். இதுவரை சென்னையில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக சட்டசபை வரும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் தொடங்கப்பட உள்ள நிலையில் அப்போது தமிழக அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும். அதன் முன்னோட்டமாக சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் கடந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி நடந்தது. இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன், நேரு உட்பட அனைத்து அமைச்சர்களும் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் பட்ஜெட்டுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டது. அன்று செய்தியாளர்களிடம் பேசிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன், ஏழை மக்களுக்கு நிவாரணத்தில் மிகப்பெரிய புரட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்திருக்கிறார். சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நாலு மாவட்டங்களில், அதாவது பெல்ட் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம், அப்படி சொல்லக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவில் குடியிருப்பவர்கள், ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட நெடுங்காலமாக வசித்து வருபவர்கள், ஆனால் அவர்கள் பட்டா பெற முடியாமல் சிரமப்படுவது, அவர்களுக்கு வேண்டிய வசதிகள் செய்ய முடியாமல் இருப்பது முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு அமைச்சர் ராமச்சந்திரன். இதன்படி சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நாலு மாவட்டங்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்போம். ஒரு எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் சென்னையில் மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் குடியிருந்து வருகின்றனர். அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்குவதற்கான பணிகளை அடுத்த ஆறு மாதத்திற்குள் முடித்து கொடுக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
அது மட்டுமல்லாமல் மாவட்ட அளவில் ஒரு குழுவும் சென்னையில் மாநில அளவில் ஒரு குழுவும் அமைக்கப்பட உள்ளது. உடனடியாக இந்த பணிகளை தொடங்கி ஆறு மாதத்திற்குள்ளேயே இந்த பணிகள் முடிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னை மட்டுமின்றி மதுரை, நெல்லை போன்ற மாநகராட்சிகளில் இதுபோன்ற பிரச்சனைகள் உள்ளது. அங்கே இருப்பவர்களுக்கும் பட்டா வழங்கப்பட உள்ளது. மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட தலைநகரில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் குடியிருந்து வருபவர்கள் இருக்கின்றனர். அவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டி இருக்கிறது. அந்த வகையில் மொத்தமாக எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வரக்கூடிய நாட்களில் பட்டா வழங்கப்பட உள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸோ இந்த நிலையில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை செனாய் நகரில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்வு நடந்தது. இந்த விழாவில் பேசிய வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் நடைபெற்ற போது முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்தாண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். இதுவரை சென்னையில் அறுபதாயிரக்கும் மேற்பட்ட பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். நேரம் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் எவை எவை எல்லாம் என பட்டா பெற தகுதியுள்ளவை என்பது குறித்து விரைவில் அரசு வெளியிடப் போகும் அரசாணையில் மட்டுமே தெரிய வரும். அதே நேரம் தற்போது அரசின் பட்டியலின்படி ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் என்றால் களம் புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, பாதை புறம்போக்கு, அனாதீனம் ஆகியவை ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்கள் என வகுத்துள்ளது. பொதுவாக ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு தனிநபர் பெயரில் பட்டா வாங்க முடியும். பொதுவாக ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களுக்கு தனிநபர் பெயரில் பட்டா வாங்க முடியும். அதற்கு அரசு முடிவெடுத்து அவ்வப்போது அறிவிக்கும். அப்படித்தான் சென்னை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பட்டா கிடைக்கப் போகிறது. எனினும் நீர்நிலையில் வசிப்போருக்கு, சாலைகளை ஆக்கிரமித்து வசிப்போருக்கும், ஓடைகளை ஆக்கிரமித்து வசிப்போருக்கும், பாதைகளை ஆக்கிரமித்து வசிப்போருக்கும் எந்த காலத்திலும் பட்டா தர வாய்ப்பில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அப்படியே மோசடி செய்து பட்டா வாங்கினாலும் நீதிமன்றத்தில் யாராவது வழக்கு போட்டால் கண்டிப்பாக அந்த நிலத்தில் வசிப்பவருக்கு சிக்கல் வரும் அதிக வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸ்ல வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு விரைவில் பட்டா வழங்கக்கூடிய புதிய வசதியை தமிழகத்திலிருந்து அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்கள் எது எது அப்படின்னு சொல்லிட்டு விரைவில் அரசு வெளியிட போகும் அரசாணையில் மட்டும் தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்போத்துக்கு பார்த்தீங்கன்னா களம் புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, பாதை புறம்போக்கு, அனாதீனம் புறம்போக்கு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசு புறம்போக்கு நிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர்கள் பெயரில் பட்டா வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக நீர்நிலைகளில் வசிப்பவங்க, சாலைகளில் ஆக்கிரமித்து வசிப்பவங்க, ஓடையை ஆக்கிரமிக்கிறவங்க, பாதையை ஆக்கிரமித்து அவங்க அதில் பார்த்தீங்கன்னா குடியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த காலத்திலும் பட்டா வழங்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக இதற்கான அரசாணை விரைவில் வெளியாகும். ஸோ வெளியாச்சு அப்படின்னா தமிழகத்தில் நிறைய பேர் புறம்போக்கு நிலங்கள், அதாவது நம்ம மேலே பார்த்த புறம்போக்கு நிலங்கள் வகையில் யார் யாரெல்லாம் குடியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.